ஹாய் வணக்கம் ரோஹலே. Welcome to Narmatha fire vlogs. இது வந்து இந்த சேமியா பிரியாணி வந்து ஃப்ரைடே செஞ்சேன். அதுக்கப்புறம் அமாவாசை கும்பிட்டது வந்து சனிக்கிழமை. ரெண்டுமே இந்த ஒரே விளாக்ல தான் இருக்குது. சேமியா பிரியாணிக்கு வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம் அதை சேர்த்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். பிரியாணிக்கு நம்ம எப்படி கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஆட் பண்ணி அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். கொஞ்சமாக ஒரு தக்காளி எடுத்தால் போதும், ஒரு வெங்காயம் எடுத்தால் போதும். நான் சொல்கிறது ஒரு சேமியா பாக்கெட்டுக்கு சொல்கிறேன். அதுக்கு இந்த அளவு போதுமானது. 2 பச்சை மிளகாய் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி அளவுலாம் கிடையாதுங்க. சேமியா நம்ம போடுற சேமியா வந்து முழுகக்கூடாது. அந்த தண்ணியில் ஃபுல்லாக முழுகாமல் மேலே தெரிகிற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் மஞ்சாத்தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி லைட்டாக கொதி வந்ததும் சேமியாவை போட்டுடணும். இது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப முழுகக்கூடாது. சேமியா வந்து ஃபுல்லாக முழுகக்கூடாது, மேலே தெரியணும். இதுதான் பதம். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து உதிரியாக வரும். அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன் நான் மேலே. கொஞ்சம் தண்ணி பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும், முழுகாமல். அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஃபுல் சிம்மில் வச்சிடணும். ஃபுல்லாக சிம் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான சுவையான சேமியா பிரியாணி ரெடி. இப்போ காரம் நிறைய போட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னா பச்சை மிளகாய் இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் பாப்பா சாப்பிட்றதால நாங்கள் காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணுவோம். இது வந்து அவ்வளோவா காரம் இருக்காது. இன்னும் 2 மிளகா ஆட் பண்ணால் நல்லா காரம் இருக்கும், அவ்வளோதான். இதுக்கு வந்து சைட் டிஷ் ஏதாவது வச்சுக்கலாம். சட்னி, சாம்பார் எது வச்சாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு அன்னைக்கு நான் எதுவும் செய்யலை, அதுதான் செஞ்சேன். எமர்ஜென்சிக்கு அவசரமாக செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து அப்பாவுக்கு வந்து இலை போட்டிருந்தோம். அதுக்கு வந்து சாதம் என்னென்ன செஞ்சேன்னா சாப்பாடு, வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வடை, சாம்பார், முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அப்பளம் வறுத்துட்டு பால் பாயாசம் செஞ்சுருந்தேன். அப்பாவுக்கு பால் பாயாசம் பிடிக்கும். ஒரு மாதம் இல்லை, எல்லா மாதமும் இப்படி தான் செய்வேன். இப்படி தான் செஞ்சு அப்பாவுக்கு படைப்போம் நாங்கள். அதுதான் வழக்கம். நானே எல்லாமே செஞ்சுருவேன். காலையில் எந்திரிச்சு கடகடன்னு செஞ்சுருவேன், அம்மாவால் முடியாதுன்றதால. இப்படி செஞ்சு அன்னைக்கு தலை வாழை கிடைக்கல, அது ஒன்று தான் கொஞ்சம் வருத்தம். மற்றபடி நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். அமாவாசை சாமி கும்பிட்ற எல்லாருக்கும் சொல்கிறேன், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்காதீங்க. அது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முருங்கைக்காய், பாவக்காய், கீரை அதெல்லாம் அன்னைக்கு சமைக்காதீங்க. அவங்களுக்கு பிடிச்சதாவே இருந்தாலும் அது சமைக்காதீங்க. அவங்களுக்கு தவசம் கொடுப்போம் இல்லையா, திதி நாள் வரும்போது அதை செஞ்சுக்கலாம். பட் அமாவாசைக்குன்னு செய்யும் போது நீங்கள் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, வேறு எந்த கீரையாக இருந்தாலும் சரி, பாவக்காய் இதெல்லாம் போட்டு சமைக்கக்கூடாது. பூசணிக்காய், இந்த முள்ளங்கி இந்த மாதிரி சாம்பார்லாம் வச்சுக்கலாம். கத்திரிக்காய், மாங்காய் இது வேணால் போட்டுக்கலாம். கண்டிப்பாக வாழைக்காய் செய்யணும். வாழைக்காய் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு போடணும். அதுவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதான். அன்னைக்கு நாங்கள் அப்பாவுக்கு இலை போட்டுட்டு 12 மணிக்கு முன்னாடியே அமாவாசை கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்பா எப்போவுமே எங்கள் கூட இருப்பாருன்னு நம்புகிறோம். இதுதான் எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இருக்கும் போது ஒரு 25 30 தெரியல, அந்த ஏஜில் இருக்கும் போது எடுத்த ஃபோட்டோ இது. இதை தான் போடணும் அப்படின்னு அவர் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டார். அதனால தான் அந்த ஃபோட்டோ நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டிங்களா? நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next ஒரு நல்ல பிளாக்ல பார்க்கலாம். Bye, see you, take care.